புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் 16.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடமான புதனின் வீட்டில் உள்ளது. புதன் ராசியிலேயே இருக்கிறது. புதனும் சுக்கிரனும் இன்று வீடு மாற்றம் பெற்றுள்ளது. இது பரிவர்த்தனை யோகம் எனப்படும். மேலும் குருவின் பார்வையானது ராசி அதிபதி சுக்கிரனுக்கு கிடைத்து கொண்டுள்ளது. மொத்தத்தில் ராசிக்கு இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம் ஆகிய இடங்களை குரு பார்த்து கொண்டுள்ளது. ஒன்பதாம் இடத்திலே 9 குடைய சனி ஆட்சி பலம் பெற்றுள்ளது. உங்களது உடல்நலக் கோளாறுகள் இன்று முதல் சிறிது சிறிதாக குணமாவதை காண்பீர்கள். திருமண யோகம் இன்று கைகூடி வந்துள்ளது. எனவே திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். புதிய வீடுமனை வாங்கக்கூடிய எண்ணங்கள் இன்று தோன்றும். உங்களது பொருளாதாரம் சரிவு நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவதை காண்பீர்கள். மேலும் நீங்கள் இதுவரை இழந்த பணத்தை மீட்டெடுத்து உங்களது கடன்களை அடைத்து விடுவீர்கள். எனவே பொருளாதார முன்னேற்றம் உண்டு. இன்றைய தினம் உங்களது மதிப்பும் மரியாதையும் மிகவும் உயரும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக மேலோங்கி இருக்கும். நீங்கள் மற்றவர்கள் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதில் இன்று நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். உங்களது தொழிலில் நீங்கள் மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை இன்று காண்பீர்கள். இனி நமது ரிஷபராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது தாயாரின் ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் நாள். இன்றைய தினம் நீங்கள் பெண் தெய்வங்களை வழிபடுங்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று உங்களது சகோதரர்களின் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் மேலும் நன்மைகளை பெற பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.